என்னோடய பேர் வந்து மனோவா. நான் கிராம ஊழியத்தை செய்து வருகிறேன். கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா, நான் ஸ்ப்ளெண்டர் வண்டி ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கும்போது பிரெயினில் ஸ்ட்ரோக் வந்துடுச்சு. லெஃப்ட்டு கை கால் அப்படியே விளங்காமல் போயிடுச்சு. இப்படியே பின்னுது கால், வாய் இப்படியே கோணிக்கிட்டு போய் எச்சி தானாக ஊற்றுது. இவ்வளவும் எல்லாம் ஒரு செகண்டில் நடந்தது. ஆண்டவர் கிருபையினால் நான் வண்டியை அப்படியே பிளாட்ஃபார்ம் ஓரமாக போட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பக்கத்து கடைக்காரங்களாம் வந்து சுகர் இவருக்கு இருக்கும் போலன்னு சொல்லி சாக்லேட்டெல்லாம் கொடுத்து தண்ணிலாம் கொடுத்தாங்க. எனக்கு அந்த கொஞ்ச நேரத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் என்னோடய ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி என் பையனை உடனே வர வச்சாங்க. என் பையன் வந்து உடனே ஆஸ்பத்திரியில் தூக்கி கொண்டு போட்டாங்க. ஒரு ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸில் போகும்போது ஒன்றுமே எனக்கு நினைவே தெரியல, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் 12 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த கை வந்துருச்சு, கால் வந்துருச்சு, இப்போ நடக்கிறேன், வண்டி ஓட்டுறேன். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஊழியக்காருடைய சுகத்தை விரும்புகிற தேவன் வேதம் சொல்லுது. அதுபடியே கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுத்தார். நான் முன்பு நல்ல ஆக்டிவேட்டமாக இருப்பேன். ஆனால் இந்த கை கால் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலவீனமாக தான் இருந்தது. ஆனாலும் நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணது கர்த்தருடைய ஜெபத்தை கேட்குறாரு. எனக்காக அநேக ஊழியக்காரங்களாம் ஜெபம் பண்ணாங்க. நல்ல ஒரு சுகத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். இன்றைக்கி நான் தைரியமாக வண்டி ஓட்டுறேன், ஊழியம் செய்கிறேன்னா, அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா 35 பெட்டு இருந்தது அந்த நான் இருந்த வார்டில். அந்த டாக்டர் என்ன சொன்னார், உனக்கு வந்த பிரெயின் ஸ்ட்ரோக்குக்கு நரம்பு அப்படியே நரம்பெல்லாம் வெடித்து பிளட்டெல்லாம் கசிஞ்சிருக்கு, மூளையெல்லாம் ரத்தம் கசிஞ்சதுனால காப்பாற்றுறதே கஷ்டம்னு சொன்னாங்க. ஸ்கேன் இருக்குது, ரிப்போர்ட் இருக்குது, சிடி ஸ்கேன் எடுத்துருக்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்கேன், எல்லாம் என்னாண்ட இருக்குது. காப்பாற்ற முடியாதுன்னு சொன்ன டாக்டரு முழிச்சார். ஆனால் ஆண்டவர் என்னை 12 நாள் தான் வச்சுருந்தார் ஆஸ்பத்திரியில். நான் விடுதலையாக இன்றைக்கி ஆண்டவர் ஆராதிக்கிறேன், ஊழியம் செய்கிறேன், வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த டாக்டர் என்ன கேட்டார் தெரியுமா? 35 பெட்டு இருக்குது, நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வெளியே போகிறீங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னாரு. ஆமாம், ஏசாயா 9ஆம் அதிகாரத்தில் என்னுடைய தேவன் அதிசயமான தேவன் அந்த டாக்டருக்கு சொல்லிட்டு வந்தேன். ஆமாம், அவருடைய நாமம் அதிசயம், அவர் என்னை கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னேன். அந்த நாட்களில் இந்த 12 நாள் ஆஸ்பத்திரியிலேருந்து நான் விடுதலை பெற்றது பெருசு கிடையாது. அந்த 4 நாளில் எனக்கு நல்ல முழிப்பெல்லாம் எல்லாம் தெரிந்தது. நான் நடக்க ஆரம்பித்தேன். அப்படியே நடக்க ஆரம்பிக்கும் போதே பக்கத்து பக்கத்து பெட்லெல்லாம் சொன்னேன். ஆமாம், அதில் பெரிய ஒரு அற்புதம் பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் பகுதியிலேருந்து ஒரு விவசாயி, அவர் கை கால் விழுந்து போய் அங்கே வந்து படுத்திருந்தார். 2 மாதமாக படுத்திருந்தார். நான் ஆண்டவர் கிருபையினால் நான் என் மனைவியும் ஜெபம் பண்ணோம். அவர் எனக்கு முன்னால் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டார். தேவன் செய்கிற அற்புதம் பெருசுங்க. கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
ஐயா, இந்த எப்போ எந்த மாதம் நடந்தது?
அல்லேலூயா. இது 2023 ஜனவரி 12ஆம் தேதி நடந்தது.
நடந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டீங்க, 12ஆம் போயிட்டீங்க.
ஆமாம்
அப்போ 24ஆம் தேதி வீட்டுக்கு வந்துட்டீங்க.
ஆமாம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸோ வாய் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்தது.
அப்போ வாயெல்லாம் பேச வந்ததா உங்களுக்கு? அப்போ ம் ம்
அப்போ வரல, வாய் பேச வராது, எதுவும் படிக்க வராது, எதுவும் வார்த்தை சொல்ல முடியாது.
ம்
இப்படி கோணிக்கிட்டு போய் எச்சி தானாக ஊற்றும்.
ம்
ஆமாம், இந்த வாய் கோணலே இருக்குது என்கிட்ட, அந்த ஃபோட்டோவே இருக்குது, வீடியோ இருக்குது, நான் வேணால் போடுறேன், அதில் பாருங்கள்.
ம் ம் ம்
வாயெல்லாம் அப்படி கோணிக்கிட்டு போயிடுச்சு.
ம்
இந்த பக்கம் அப்படியே வீக்கமாக இருக்கும், தானாக ஜொல்லு வடியும் அப்படியே.
ம் ம்.
ஆமாம்.
நீங்கள் எந்த ஊரில் ஊழியம் செய்கிறீங்க?
நான் உளுந்தூர்பேட்டை பகுதியில் நுனையால்வாடிங்கிற ஒரு கிராமத்தில் ஊழியம் பண்ணுறேன்.
ம். சந்தோஷம். இப்போ வீடு எங்கே இருக்கீங்க?
வீடு ஆதம்பாக்கம்.
அப்படிங்களா? சொந்த வீடுங்களா?
ஆமாம் ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம். ஊழியம் எவ்வளோ நல்லா செஞ்சிட்ருக்கீங்க?
ஊழியம் நான் ஒரு 7-8 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சாட்சி இந்த மாதிரி எங்கன்னா சொல்லியிருக்கீங்களா?
இந்த மாதிரி சாட்சி நான் நிறைய மற்ற சாட்சிகள் சொல்லியிருக்கேன். அற்புதம் ஆண்டவர் செஞ்சதெல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
இந்த
இப்போ சமீபத்தில் நடந்ததை இப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
சொல்கிறேன். கர்த்தர் தேவநாம மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, இதை பார்க்கிற சகோதர சகோதரிகள், ஊழியர்கள், விசுவாசிகள் யாராக இருந்தாலும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. டாக்டரு முக்கியம்தான், அதை காட்டிலும் தேவன் முக்கியம். அந்த டாக்டரு கை கால் விழுந்து எத்தனையோ பேர் வருஷ கணக்கில் 5 வருஷம் 10 வருஷம் ஆகியும் சரியாகாமல் இருக்கிறாங்க. கால் இழுத்து நடப்பாங்க, கை செயல்படாது, வாய் சரியாக வராது, இவரோட வார்த்தை உச்சரிப்பும் சரியாக வருது, நல்லா நடக்கிறாரு, ரெண்டு கைகளும் நல்லா சீராக செயல்படுது. தேவன் செய்த அற்புதத்துக்காக காத்திருக்க சோத்திரம். உங்கள் இந்த சாட்சியை கேட்டு நீங்கள் விசுவாசத்தில் பலனடையும்படியாக இது அநேகருக்கு அனுப்புங்க. தேவ நாம மகிமைப்படும். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. God bless. நன்றி ஐயா. கர்த்தருக்கு சோத்திரம்.
நன்றி நன்றி.